அனைவருக்கும் வணக்கம். NEET என்னும் அந்த கொடிய அரக்கன் எவ்வளவு மோசமான விளைவுகளை ஏற்படுத்துவான் என்பதை ஒட்டுமொத்த இந்திய மக்களும் புரிந்து கொள்ளக்கூடிய அந்த காலம் கனிந்துவிட்டது. சற்று முன்னர் வெளியிடப்பட்ட அந்த NEET ரிசல்ட்டில் பல குழப்படிகள் ஏற்பட்டிருக்கிறது. 67 பேர் 720 மதிப்பெண்களை பெற்றிருக்கிறார்கள். இது எப்படி சாத்தியம் என்று எல்லோரும் அந்த கேள்வியை எழுப்பி கொண்டிருக்கிறார்கள். அதைவிட முக்கியமாக ஒரே தேர்வு மையத்தில் எழுதிய 17லிருந்து 20 பேர் இது போன்ற அந்த உயரிய 720 மதிப்பெண்களையும் பெற்றிருக்கிறார்கள். தொடர்ந்து நீட்டிற்கு எதிராக குரல் கொடுத்து கொண்டே இருப்பது யார் அப்படின்னா திமுக கழகம், தமிழ்நாட்டுடைய முதல்வர் திரு மு.க. ஸ்டாலின் அவர்கள். இப்பொழுது அந்த குரல் ஒட்டுமொத்த இந்தியர்களின் குரலாக மாறி இருக்கிறது. பிரபல யூடியூபர் துருவ் ராத்தி அவர்கள், அவரும் என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னா, இந்த NEET எப்படி ஒரு மோசடி நடந்திருக்கிறது அப்படின்றத பற்றி எழுதியிருக்காங்க. இன்னைக்கு இணையதளம் முழுவதும் என்னமா போயிட்டு இருக்கு அப்படின்னா, நீட்டால யாரெல்லாம் பாதிக்கப்படுகிறார்கள், எப்படியெல்லாம் பாதிக்கப்படுகிறார்கள் என்பதை குறித்து கட்டுரைகள் பலரும் எழுதி கொண்டே வருகிறார்கள். முக்கியமாக கோச்சிங் கிளாஸ் மாஃபியாவை நீட்டை பயன்படுத்தி எப்படி அவர்கள் பல்லாயிரம் கோடி ரூபாய்களை சுருட்டி கொண்டிருக்கிறார்கள் என்பதை பற்றி விழிப்புணர்வை ஏற்படுத்தி கொண்டு வருகிறார்கள். நீட்டை பார்த்தீங்க அப்படின்னா சுமார் ஒரு 1 லட்சம் பேர் எக்ஸாம் எழுதுறாங்க அப்படின்னா 99,999 பேர் NEET கோச்சிங் கிளாஸ் போயிருந்தால் மட்டும்தான் அதில் குவாலிஃபை ஆக முடியும். தனித்தன்மையாக படித்து பாஸ் பண்ணதுனா லட்சத்தில் ஒருத்தர் தான் பண்ணுறாங்க. ஸோ இப்படிப்பட்ட கொடுமையான அந்த தேர்வு தேவையா? இது எப்படி கிராமப்புற ஏழை மாணவர்களை வேறுபடுத்துகிறது, அவர்களுடைய வாய்ப்புகளை தட்டி பறிக்கிறது, சமூக நீதிக்கு எதிராக இருக்கிறது என்பது குறித்து தொடர்ந்து பேசிக்கொண்டே வந்திருக்கிறோம். அதற்காக தமிழ்நாட்டில் ஒரு சட்டத்தையும் இயற்றி குடியரசுத் தலைவருக்கு அனுப்பி வைத்திருக்கிறோம். குடியரசுத் தலைவர் அதை ஊறுகாய் போட்டுக் கொண்டிருக்கிறார். இப்போ அங்கே காட்சிகள் மாறி இருக்கிறது. என்ன நடக்க போகிறது என்பதை பார்ப்போம். இதுல ரொம்ப சந்தோஷமான விஷயம் என்ன அப்படின்னா, தமிழ்நாடு எதை சொல்கிறதோ நம்ம ஒரு 10 வருடங்கள் 15 வருடங்கள் முன்னோக்கி இருக்கிறோம். 2010 நீட்டு வேண்டாம் சொல்லி நீட்டு விலக்கத்திற்கு சட்டம் கொண்டு வந்தது யார் அப்படின்னா தலைவர் கலைஞர் அவர்கள். இப்போ இந்தியா முழுக்க அந்த மாதிரி தேர்வுகள் இருக்கக்கூடாதுன்னு சொல்லி பேசிக்கிட்டு இருக்காங்க. எந்த விஷயத்தை எடுத்தாலும் அதுல ஒரு மிகப்பெரிய தொலைநோக்கு பார்வையோடு செயல்பட்டு வருவது மட்டும்தான் திராவிட மாடல் அரசு. இப்போ எழுந்திருக்கக்கூடிய இந்த எழுச்சி கண்டிப்பாக நீட்டை நசுக்கும் என்பதில் எந்தவித சந்தேகமும் வேண்டாம். தமிழ்நாட்டுடைய முதல்வர் இது குறித்து ஒரு அறிக்கை கொடுத்திருக்கிறார். நீட்டு இப்பொழுதாவது ஒழிக்கப்படும் என்று நம்பிக்கை தெரிவித்திருக்கிறார். ஏற்கனவே நம்முடைய விளையாட்டுத்துறை அமைச்சர் திரு உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் சூளுரைத்திருக்கிறார், எப்பாடு பட்டாகிலும் இந்த நீட்டை ஒழிப்போம் என்று. நீட்டை ஒழிக்கக்கூடிய அந்த காலம் கனிந்து விட்டது. உச்சநீதிமன்றத்தில் வழக்கு தொடுத்திருக்கிறார்கள். இந்த NEET எக்ஸாமை டோட்டலா ஸ்கிராப் பண்ணிட்டு புது எக்ஸாம் நடத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு பொறுத்திருந்து பார்ப்போம் உச்சநீதிமன்றம் என்ன சொல்கிறது என்று. NEET எப்படி ஒழிக்கப்பட போகிறது என்பதையும் பொறுத்திருந்து பார்ப்போம். நன்றி, வணக்கம்.